Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதநெறி விலகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் வேங்கை பிரபாகரன் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம்.
வணக்கங்க ஐயா.
உதயசூரியன் சின்னம் அப்படின்னு பளிர்னு தெரியுது. திராவிட முன்னேற்ற கழகத்தின் அடையாளமாக இருக்கிறீங்க. ஆனா ஒரு 10 ஆண்டுகள் நாம் தமிழர் கட்சியில நீங்க இருந்தீங்க அப்படின்னு கேள்விப்பட்டோம். ஒரு நீண்ட நாம் தமிழர் கட்சியில் பயணம் செய்து அதுக்கப்புறம் வெளியே வந்திருக்கிறீங்க, ஒரு மாற்று கட்சிக்கும் போயிருக்கிறீங்க. இந்த காலகட்டத்துல நிறைய பேர் நாம் தமிழர்ல இருந்து நிறைய விமர்சனங்களை சொல்லிட்டு வெளியே வராங்க. நீங்க சொல்லக்கூடிய காலங்கள் வேற, இன்னைக்கு வந்து அதிருப்தி என்பது கட்சிக்குள்ள பெரிய அளவுல பெருகி போயிருக்குது. இதை எப்படி பார்க்குறீங்க?
ஐயா அதை பார்த்தா தாங்க ஐயா ரொம்ப வேதனையா இருக்கு. நாங்களும் கூட இப்ப நான் விலகி 4 வருஷம் ஆச்சு. இருந்தாலும் சரி அதை கடந்து போயிடுவான், நம்ம வளர்த்த கட்சி ஒண்ணும் பண்ண வேணாம்னு போகும்போது இவர் எல்லாத்தையுமே அந்த கட்சிக்குள்ள இப்ப முக்கியமா இருந்தா அந்த 2010ல 2009ல ஆரம்பிச்ச டயத்துகள்ல இப்ப இருக்கிறவங்க யாருமே இல்லை கட்சிக்குள்ள, எந்த மாவட்ட செயலாளருமே எல்லாமே புதுசா இப்ப வரவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. முத வந்து ஈழ பிரச்சனையை பத்தி தலைவரை பத்தி நினைச்சதே உள்ள வந்தவங்க. இப்ப தலைவரை பத்தி தலைவர் seeman வந்தா விசில் அடிக்கிறாரு, முதல் விசில் அடிச்சா சத்தம் போடுவாரு. இப்ப இதை விரும்புறாரு, இவரு மேடை நடிகர் மாதிரி இருக்காரு. இதை நம்பி ஏமாந்து இன்னைக்கு எண்ணற்ற இளைய தம்பிகள் உள்ள வருதுங்க, வந்துட்டு கல்லூரி ஆண்டு முடிச்சு போற மாதிரி வெளியே போயிருதுங்க. ஆனா இவர் அது ஏதாவது கடைபிடிக்கணும் இல்லைங்க எதையுமே.
இல்லை, ஓகே, அது புரியுது. கட்சி ஆரம்பிக்கும் போது இருந்தவர்களில் 80% பேர் அல்லது 90% பேர் இன்னைக்கு கட்சியில இல்லை அப்படின்னு சொல்லி இப்போ திருச்சியில இருந்து பிரபு அவர் வந்து ஓப்பனா வந்து பேசியிருந்தார். ஒரு திருச்சி மண்டலமே மொத்தமா வந்து கட்சிக்கு எதிராக வந்து பேசுறதை பார்க்கிறேன். முன்னாடி நடவடிக்கை எடுத்தவர்கள் வந்து பேசுவாங்க, வெளியேறியவர்கள் பேசுனதை பார்த்திருக்கிறேன். கட்சிக்குள்ள இருந்தே வந்து ஒரு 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 பகுதி அமைப்பு மொத்தமா வந்து அதிருப்தியை தெரிவிச்சிருக்கிறாங்க இல்லையா? அவங்க சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுகள் பத்தி உங்களுடைய பார்வை என்ன?
திருச்சி பிரபு சொல்றீல, அவர் 2015ல இளைஞர்ச்சி மாநாடுக்கு முதல்ல திருச்சியில தான் கூட்டணும். கிட்டத்தட்ட அன்னைக்கே ஒரு 2 லட்சம் பேருக்கு மேல கூடியிருப்பாங்க அந்த இடத்துல. அவ்வளவு கூட்டம், குறைஞ்சபட்சம் 1 லட்சம் பேராவது இருக்கும். ஆனா அவர் எல்லாத்தையும் இப்ப நாங்களாம் இங்க இருந்து ஒரு 3 பேருந்து எடுத்து சிவகங்கை தொகுதிக்குள்ள மாவட்டம்ல 10 பேருந்துங்கெல்லாம் எடுத்து போயிருந்தோம். எங்க சொந்தக்காரர்கள் உறவினர் எல்லாம் கூட்டிட்டு போகும்போது அவர் மேடையில என்ன சொன்னார் தெரியுமா? நீங்க மொத்தம் பேர் போனாலும் சரி ஒத்த பேரா கத்தி சாவேன்னாரு. எங்கட வரும்போதுக்கெல்லாம் கேட்டாங்க, என்ன எங்களெல்லாம் நீங்க கூட்டிட்டு போயிருக்கீங்க, அவர் எல்லாரும் போங்க நான் ஒத்தாள கத்தி சாவேன்றாரு. இவருக்கு என்ன பேசணும்ன்றே தெரியலங்க. அவர் ஒரு திரைப்பட இயக்குநர்னால அவர் சும்மா வாய்க்கு வந்து ஏதாவது பேசி, ஏன்னா வாரவங்களை ஈர்த்து நம்ம என்ன செய்ய போறோம், மக்களுக்கு என்ன பண்ண போறோம் அதுதானே பேசணும். நீங்க எல்லாம் போங்க, நான் ஒருத்தனா கத்தி சாவேன்னா அது மேடை போடுறதுக்கு கூட்டம் அமைக்கிறதுக்குலாம் ஆள் வேணாமா? அவர் பிரபனையில ஆரம்பத்துல கடந்து உழைச்சாளுங்க. இன்னைக்கு நானா நினைப்பேன் ஊடால எப்படி இவங்கெல்லாம் அதுல இருக்காங்க அப்படின்ட்டு. ஆனா இன்னைக்கும் சொல்றேன், இந்த கட்சிக்குள்ள இருக்கிறவங்கள சொல்றேன், அது நெடுநாள் பயணம் பண்ண முடியாது. சரியில்லாத எல்லாம் வேணா இருக்கலாம், கட்சிக்கு உழைக்காம சும்மா அவர் சொல்றதை கேட்டுக்கிட்டு இருக்கிறவங்க இருக்கலாம். உண்மையா இருக்கிறவங்க அந்த கட்சியில பயணிக்க முடியாது ஐயா.
உண்மையா இருக்கிறவங்க பயணிக்க முடியலங்கிறது தான் குற்றச்சாட்டு எல்லாருமே சொல்றாங்க. அப்புறம் திருச்சி பிரபு அவர் சொல்லும்போது, இது என்னுடைய கருத்து மட்டுமில்ல, தமிழ்நாட்டின் மொத்த அமைப்பின் கருத்தும் இதுதான். நான் தனியா பேசுறேன், எல்லார்ட்டையும் பேசிட்டு தான் வந்து பேசுறேன், எல்லாருடைய குமுறலையும் தான் நான் பேசுறேன், அதை அப்படி புரிஞ்சுக்குங்க. நான் பேசுனதுக்கு பிறகு எனக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறது எனக்கு தெரியும் அப்படிலாம் சொல்றாரு.
இப்ப அவர் சொல்றாருல, அண்ணா என்ன போராட்ட பயன் நீங்க ஈழத்தமிழரை வச்சுதான் செத்த பொணங்களை வச்சுதான் கட்சி ஆரம்பிச்சோம்ன்றீங்க. இதுவரை நீங்க ஈழத்தமிழருக்கு என்ன செஞ்சிருக்கீங்க? இவர் பண்றது திமிர்த்தனம். இவர் சும்மா அவருக்கு அரசியல்ன்றது என்ன செய்ய முடியும்ன்றது தெரியல. ஒரு தேர்தலில் நிற்கும் போதே நம்ம உறுதிமொழி எடுத்துக்கிட்டு தான் கையெழுத்தே போடுறோம், இந்திய இறையாண்மைக்கு நான் மீற மாட்டேன்ட்டு. நீங்க அப்புறம் எப்படி நீங்க தனிநாடு வாங்கிறீங்களா? நெய்தல் பட அமைச்சிருவீங்களா? இதெல்லாம் நடக்குமா? அது முடியுமா? அது பிடிக்கிற பிடிக்கிற தேசிய கொடி தானே ஏத்தணும். ஆனா அந்த கட்சிக்குள்ள இருக்க மனப்பான்மை இருக்கும் பாருங்க, எல்லாருக்குமே தேசிய கொடி பிடிக்காது. என்ன இந்த அது பாகிஸ்தான் கொடி அப்படி நினைக்கிற மாதிரிதான் இந்திய கொடி அந்த அளவுக்கு இவர் மூலச்செலவு பண்ணி வச்சிடுறாரு ஆளுகளை.
இப்போ இன்னொன்னு சொல்றாங்க, கட்சிக்காக அர்ப்பணித்து கொண்டவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை இழந்திருக்கிறாங்க, பொருளாதாரத்தை இழந்திருக்கிறாங்க, தன்னுடைய மதிப்புமிக்க இளமை பருவத்தை தொலைச்சிட்டோம்னு நிறைய பேர் சொல்றாங்க.
சொல்றது உண்மையா? அப்ப நானும் அந்த 27 வயசுல போனேன் இந்த கட்சியில, கிட்டத்தட்ட 31 11 வருஷம் அதுலதான் இருந்தேன். அப்ப நம்ம ஓடி ஆடி திரியிறது ஒரு உழைக்கிறக்கூடிய வயசு எத்தனை வயசுன்றீங்க? ஒரு 25 வயசுக்கு மேலதான், ஒரு 40 வயசுக்குள்ள அந்த இளமைக்குள்ள அதுல போயிருது இல்லைங்க. நான் எனக்கெல்லாம் நான் தொழில் எடுத்து பண்ணும்போது வெளியூர்ல வேலை வந்தா கூட நான் பார்க்க முடியாது, ஏன்னா நான் மாவட்ட செயலாளர். அப்படின்னும் போது வெளியூர்ல போய் பார்த்தோம்னா நம்ம கட்சியை இங்க பண்ண முடியாது. ஒரு கோயம்புத்தூர்ல எங்க வேலை வந்துச்சு வச்சுக்கலாம், போய் எடுத்து பார்க்க முடியாது. இப்ப 2013 வரை சிவகங்கையில ஒத்தாளாத்தே இருந்தேன், 3 வருஷம் ஒரே ஆளு. இன்னைக்கு தமிழ்நாட்டிலேயே அதிக ஓட்டு வாங்கியிருக்குது சிவகங்கை சட்டமன்ற தொகுதி. இந்த நாடாளுமன்றத்துல கிட்டத்தட்ட 1,70,000 ஓட்டுனாலும் தொகுதிக்குள்ள மாத்திரம் 30,000 ஓட்டு. ஏன் எப்படி வளர்ந்துச்சுன்னா, நாங்க கிட்டத்தட்ட ஒரு 15,000 திருக்குறள் புத்தகத்துக்கு மேல குழந்தைகள் கொடுத்துருக்கோம், 30,000 பண விதைக்கு மேல நட்டிருக்கோம். எண்ணற்ற தெருமுனை கூட்டம், ரயில் மறியல், சாலை மறியல், போஸ்ட் ஆபீஸ் முற்றுகை, உண்ணாவிரதம், இப்படி எல்லாம். அதே மாதிரி அதுக்கு புதுக்கோட்டையில வந்து காரைக்குடியில வந்து அண்ணனுக்கு முத்துக்குமாரனுக்கு கூட்டம் நடந்துச்சு, நினைவேந்தல் கூட்டம். அந்த கூட்டத்தை முடிச்சுட்டு மதுரை போறாரு. மதுரை போகும்போது இவர் டோல்கேட்ல ஏதோ கேட்டாங்க சொல்லி பிரச்சனை ஆகி இவர் தாக்கப்பட்டாருன்னு செய்தி வந்துருச்சு. இவர் கையில ஒட்டியிருந்தாரு. நாங்க அப்பயே போயிருந்தோம்னா நீதிமன்றத்துக்கு அங்க கைது பண்ணி இங்க கூட்டிட்டு வந்துட்டாங்க மேலூர்ல. சரி, அண்ணனுக்கு இப்படி ஒரு அசிங்கமாகி போயின்னு சொல்லி நாங்க போய் கிட்டத்தட்ட அந்த டோல்கேட் 150 போலீஸ் இருந்துச்சு, 100 போலீஸ்க்கு மேல 100 150 பேர் இருப்பாங்க. அந்த இடத்துல இறங்கி அடிச்சோம். காவல்துறை ஒவ்வொருத்தரையும் 10 பேரை போட்டு லத்தில எனக்கெல்லாம் தழும்பு மாறுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு மாசம் ஆச்சு. தழும்பு உடம்புல முதுகுல கிடந்த தழும்பு. ஏன் காவல்துறை இறங்கி அடிச்சோம்னா அடிப்பான்னு தெரியும், இருந்தாலும் அண்ணன் தாக்கப்பட்டாருன்னு வந்துருச்சே, அண்ணனுக்கு அசிங்கமா போயிருமே, எப்படி நாளைக்கு கட்சி நடத்துறது அப்படின்றதுனால அந்த துணிஞ்சு செஞ்சோம். இந்த கட்சிக்காண்டி 8 நாள் பட்னியா கிடந்திருக்கேன். இவர் தாக்கப்பட்டாருன்னோட அந்த டோல்கேட்டை அடிச்சு சுங்கச்சாவடியை அடிச்சு போட்டு 8 நாள் சிறையில இருந்திருக்கேன். இவங்க சாமி எடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? அதை வந்து சந்திக்க கூட இல்லை. ஏன்னா இவங்களுக்கு அதெல்லாம் மேடை பேச்சு முடிஞ்சோட போச்சுங்க அவங்களுக்கு, அவ்வளவுதான். பப்புன்னு மாதிரி நாடகத்துல மேடையில் நடிப்பாங்களே, நடிச்சு முடிஞ்ச வேஷம் கலைஞ்சோட முடிஞ்சு போச்சு. இவர் மேடை நடிகர், அதை நாங்க நம்பி ஏமாந்துட்டோம்.
இல்ல, ஏமாந்துட்டோம் ஏமாந்துட்டோங்கிறத பலரும் சொல்றதை நானும் கேட்கிறேன்.
10 ஆண்டுகளா ஏமாறுவீங்க.
ஐயா இல்லைங்க, ஒரு கட்டத்துக்கு மேல தெரியுது. இப்ப நான் என்ன நினைக்கிறேன்னா, சரி அண்ணன் இப்ப தலைவரை சந்திச்சது 2 நிமிடம்ன்றது எல்லாத்துக்குமே தெரியும். 5 நிமிஷத்துல இருந்து 2 நிமிஷம் புகைப்படம் தான் எடுத்தாரு. கொளத்தூர் மணி ஐயா, வன்னியரசன் அவங்க எல்லாம் சொல்லி சரி அவர் விருப்பப்படுறப்ப ஒரு புகைப்படம் மாத்திரம் எடுத்துக்கிட்டுன்னு சொல்லி புகைப்படம் தான் எடுத்தது. ஆனா அவர் வந்து எவ்வளவு கதை விட்டுருக்காரு பாருங்க. துப்பாக்கி பிடிச்சி சுட்டேன்றாரு. தலைவர் இல்லைன்ற ஒரு காரணத்தினால இன்னைக்கு இவர் ஆள் கதையை அடிச்சு விடுறாரு. இதை நாங்க என்ன நினைச்சிட்டோம், சரி அண்ணன் நல்லதுக்கான எதிர்ச்சில எதுவும் பொய் சொல்றாருன்னு சொல்லி கண்டுக்கறல.
இல்ல
அதை அது பெரிய தவறுதான். இதே இன்னைக்கு விஜயலட்சுமி அக்கா அத்தாச்சி வந்து கத்திக்கிட்டு இருக்கேன்.
இல்ல அதுதான்
இதே விஜயலட்சுமி அத்தாச்சி மதுரை வரும், எங்களுக்கு எல்லாம் தெரியும். பக்கத்து அறையில தான் அறை எடுத்து கொடுப்பாங்க அவங்களுக்கு தெரியும். இன்னைக்கு அது ஏமாந்து போய் இன்னைக்கு அலுவலகத்துக்கு கரண்ட் புல் வர அது கட்டுச்சு, எனக்கு தெரியும். அவன் அதை அந்த அத்தாச்சிட்ட போய் காசு வாங்கி கட்டினான். நான் இன்னைக்கு ஏன் அத்தாச்சின்றேன், இவர் அண்ணன்னா அண்ணன் கொண்டாட்டி அத்தாச்சிட்டு இருப்பாரு. அவர் அப்படித்தான் வச்சிருந்தாரு. அதுக்கு ஊடால அந்த kayalvizhi அத்தாச்சி வந்து அவங்கள வந்ததுனால இவங்க ஐயா அவர் தடா சந்திர சிறுவங்க எல்லாம் சேர்ந்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. இவர் அதையுமே கல்யாணம் பண்ற ஐடியா எல்லாம் இல்ல. அவங்க எல்லாம் பேசி உனக்கு ஒரு குடும்பம் வேணும், ஒரு முக்குலத்தோர் சமுதாயம், உனக்கு அரசியல் சரியா இருக்கும்னு சொல்லி இப்படி சும்மா பண்ணி இல்லைன்னா அந்த அத்தாச்சியுமே ஏமாத்திருப்பாரு. நீ அந்த அத்தாச்சியும் கதை ஏன்னா கத்திக்கிட்டு இருந்திருக்கணும். ஒரு சுய ஒழுக்கம் இல்லாத மனிதருங்க ஐயா.
ரைட்டு, நீங்க சொல்றது புரிஞ்சுக்கிறேன். இப்ப விஜயலட்சுமி வந்து அத்தாச்சின்னு சொல்றீங்க, உரிமையோட சொல்றீங்க, பக்கத்துல ரூம் எடுத்து தங்க வச்சோம்.
உண்மையிலே அண்ணனாத்தே நினைச்சோம். அவர் குழந்தை இல்லைன்னு சொல்றதுல நான் வருத்தப்பட்டு சாமி கும்பிட்டுருக்கேன். ஐயா அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணது 47 வயசு, அத்தாச்சிக்கு 27 வயசு, குழந்தை இல்லைன்னா 2-3 வருஷம் குழந்தை இல்லாம இருக்கேன்னு நாங்க அந்த அளவுக்கு அவரை குடும்பமா நினைச்சோம். அப்பா அம்மா அம்மான்னு கூப்பிட்டா இங்க அறநூறு கபடி போட்டிக்கு வருவாங்க. அங்க போய் இருக்கும்போது அவங்க வீட்டுல எடுத்துக்கங்க, இவர் சொல்றாரு தமிழ் தமிழ் பேசுறாரு. அந்த அத்தாச்சி அங்க வீட்டுக்கு வரும்போது அவங்க மனைவியும் அவங்க அம்மாவும் தெலுங்குல தான் பேசிக்கிடுவாங்க. போய் பக்கத்துல வச்சிருக்காங்க, பக்கத்துல உட்கார்ந்துருப்பாரு, தெலுங்குல பேசிக்கிடுவாங்க. இவர் தமிழ்லாம் பேச, இவர் என்ன சொல்றாரு, மத்த மொழிக்காரங்க எவ்வளவு மட்டம் தட்டி பேசுறாரு இவர். இவர் கொண்டு போய் இவர் காது குத்துக்கு வந்து ஐயரை கூட்டிட்டு போய் என்ன பண்ணாரு இவரு? திருச்செந்தூர் போகும்போது ஐயர் போகும்போது அங்கேயே தமிழ்ல மந்திரம் சொல்லலாம்ல, சொல்ல வைக்க வேண்டியதானே ஐயா. இவர் முழுக்க முழுக்க பேசுறது உள்ள பிராடுங்கய்யா. அது நாங்க என்ன பண்ணோம்னா, சரி எங்கிட்ட கீழே இருக்க தம்பியில் கேட்பாங்க, இந்த விஜயலட்சுமி அக்காச்சி எல்லாம் காணொலி போடும்போது என்னப்பா அந்த அக்கா இப்படி கத்திக்கிட்டே இருக்குன்னு வந்து கேட்கும் போது, விடுங்க தம்பி, அது முன்னாடி இப்ப சரியா இருக்காரு, நம்மளுக்கு தேவையில்லை, அவர் தனிப்பட்ட விஷயத்துல போக தேவையில்லை, கடந்து போங்கன்னு சொல்லி போயிடும். வேற என்ன பண்ண சொல்லி கட்சிக்குள்ள இருந்துட்டு நாம அதை பேச முடியாதுங்க ஐயா பொதுவா. அதனால போயிட்டோம். இன்னைக்குமே அதை பேசணும்ல. ஒரு கோமாளித்தனமா பாவா அதுக்காக கத்திக்கிட்டு இருக்கும்போது நம்மளுக்கே மனசு வேதனையா இருக்கு. அது பாவம், பெண் பாவம் சும்மா விடாது.
விஜயலட்சுமியை அவங்க கல்யாணம் பண்ணிக்கிறதா இருந்தாரு, அப்புறம் ஏமாத்திட்டாரு. அவங்களே என்ன சொல்றாங்கன்னா கல்யாணம் பண்ணிக்கிட்டாருன்னு சொல்றாங்க. மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு
அது கல்யாணம் பண்ணிக்கிறதா இருந்தாலும் இல்ல, அந்த அத்தாச்சி இருந்தாக வச்சிருந்தாரு. இவர் கல்யாணம் பண்ற ஐடியாவே இல்லை இல்ல யாரையுமே. இவர் கல்யாணம் பண்ணாம புரட்சியாளர் மாதிரி இருக்குன்னு நினைச்சார். இப்ப இருக்க அத்தாச்சியுமே கல்யாணம் பண்ற ஐடியா இல்ல. இவங்கெல்லாம் பண்ணி வச்சதுனால அவர் தலாசந்திர சரியா இறந்துட்டாரு. அவங்க எல்லாம் சேர்ந்து பண்ணி வச்சாங்க மதுரையில பேசி. அவங்க தம்பி எல்லாம் ஒத்துக்கறல, ஒரு உயிருக்கு உத்தரவாதமே இல்லை, கல்யாணம்லாம் பண்ணு ஒரு பண்ண வேணாம் மாதிரி இருந்தாரு. அப்புறம் ஒத்துக்கிட்டு தான் கல்யாணம் பண்ணாரு. ஐயா நெடுமாற இவெல்லாம் வந்தாங்கல்ல. இவர் சொல்றாரு, இவர் ஐயா குளத்தெருமணி காரைக்குடி காலார் வந்தாருன்னா அவரை சந்திக்கிறதுக்கு நாங்க போறதுக்கு சொல்லும் போது கூட அவரை சந்திக்க கூடாது, சந்திச்சா அவர் பிடிக்காதுன்றா கூட இருக்கிறவங்களே. ஏன் உங்களை தலைவரை பாக்குறதுக்கு அவர் தான் சொல்லி விடுறாரு, நெடுமாறனை பார்க்க கூடாது, நெடுமாற ஐயாவை.
அப்ப ஏன்னா ஏதாவது தெரிஞ்சு இவரோட இது தெரிஞ்சு போயிரும்ல, அவங்ககிட்ட எல்லாம் பார்த்து பேசணும்னா இவரை பத்தி எல்லாமே தெரிஞ்சு போகும்ன்றதை பயப்படுறேன்.
பழ நெடுமாறன் ரொம்ப காலமாக ஈழ பிரச்சனைக்காக போராடக்கூடிய ஒரு தலைவர். இன்னைக்கு அவர் 80கள்ல இருந்து இருக்கிறாரு. இந்திரா காந்தியோடைய பேசினவர், அது அந்த நேரத்துல உதவிகள் செய்தவர். அப்புறம் ராஜீவ்காந்தி பீரியட்ல வந்து முரண்பட்டு அவர் அமைச்சர் பதவியெல்லாம் விட்டுட்டு கட்சியில பெரிய அங்கீகாரம் இருந்தது, சென்ட்ரல்ல ரொம்ப பவர்ல இருந்தார், அதெல்லாம் விட்டுட்டு கூட வந்து வந்தவர். அவரை சந்திக்க கூடாதுன்னு சொல்றதும், கொளத்தூர் மணியை போன்றவர்கள் வந்து நெடுங்காலமாக 80கள்ல இருந்து ஈழ விடுதலைக்காக எவ்வளோ தியாகங்களை செய்தவர்கள், அவரை சந்திக்க கூடாதுன்னு ஏன் சொல்றாங்க?
சந்திக்க கூடாது, அவங்கள பத்தி தெரிஞ்சு அவரை பத்தி சொல்லிடுவாங்க இல்லையா? நம்ம ஏதாவது கேட்போம், அன்னை போனோட வெளியே ரகசியங்கள் தெரிய வரும் இல்லைங்கய்யா. நீங்க உண்மையா சொன்னீங்கன்னா யாருக்கும் பயப்பட தேவையில்ல. இவர் பிராடா இருக்கிறதுனால அது நாங்க சந்திச்சுக்கிட்டு நாங்க போய் அவரை சந்திச்சு புகைப்படம் போட மாட்டோம். ஒரு குளத்தூர் பணியெல்லாம் இங்க காலாறு வந்திருந்தாரு. அப்ப எடுக்கும்போது அவரே சொன்னாரு, பல இடத்தை விட்டு உங்களை கட்சியில விட்டு நிக்கிறாமப்பா அப்படின்ட்டு. ஒரு நல்ல மனிதனை சந்திக்கிறதுக்கு என்னங்கய்யா அது? அப்ப இந்த ஆளு நல்லவன் இல்ல, எங்க அண்ணன் நல்லவன் இல்ல, அதனால எங்களுக்கு அந்த இது முழுக்க முழுக்க நல்லவனா இருக்கிறதாங்க பிரச்சனை. இது குடியாரனாவோ பொம்பளை பொறுக்கியா இருந்தா கட்சிக்குள்ள வச்சுக்கிடுவாங்க, நல்லவனா இருந்தா அவன் கேள்வி கேட்பேன். அந்த கட்சிக்குள்ள இப்ப தலைமையில யாராவது ஒருத்தாலும் சொல்லுங்க. அது பொதுவா எல்லாரும் பேசப்பட்டது, கட்சிக்குள்ளே பேசப்பட்டது. சீமானனுக்கு அங்கிட்டு கல்யாண சுந்தரம் தான் திறமையான. ஏன்னா நாங்களே அண்ணன் நானே சொல்லியிருக்கேன் ஊடகங்கள்ல வந்து, அண்ணன் நீங்க கூட சில இது திணறி, ஏன்னா கல்யாண சுந்தரம் தெளிவா எடுத்து சொல்றானே அப்படியாடா அப்படிம்பாங்க. அப்ப அது மனசுக்குள்ள வச்சு வச்சு வச்சுக்கிட்டா கல்யாண சுந்தரத்தை இருக்கக்கூடாது. ராஜீவ்காந்தின்றது வழக்கறிஞர் திறமையான, நாளைக்கு கேள்வி கேட்பேன், கட்சி ஆரம்பிக்கும் போது கூட இருந்தாங்க இல்ல. இன்னைக்கு முத்துக்குமார் அண்ணே, புதுக்கோட்டை முத்துக்குமார் அண்ணே இறந்துட்டாரு, அவர் படம் போடக்கூடாதுன்னாங்க. எனக்கு அப்ப அவரை பத்தி எனக்கு முழுசா தெரியாது. முத்துக்குமார்ன்றது அது அவர் புதுக்கோட்டை சத்யா அண்ணே, அவங்க எல்லாம் வீரப்பன் கூடவே இருந்தவ, அவங்களே கெட்டவன்ற மாதிரி கொண்டு வர்றாரு. தம்பி அவன் கட்ட பஞ்சாயத்து பண்ணிட்டு திரியிறாங்க, நீ என்ன பண்றீங்க? இன்னைக்கு நீங்க அதிமுகவுக்கு சால்ரா போடுறீங்க, எதுக்கு அதிமுக திமுக ரெண்டு சமமா இருக்கணும்ல. நீங்க என்ன எடப்பாடி ஓபிஎஸ் மாத்திரம் சித்தப்பா பெரியப்பானா என்ன காசு? கிட்டத்தட்ட ஐயா எனக்கு தெரிஞ்சுட்டு ஒரு 150 கோடிக்கு மேல 2021 தேர்தலுக்கு முன்னாடி கைமாறிச்சுன்றதா எங்களோட இது அப்பயே. ஏன்னா அதுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே ஊடகங்கள்ல வந்து நீங்க அதிமுகவை ரொம்ப விமர்சனம் பண்ண மேலோட்டமா, நாங்க 2014 அதிமுக ஈழமலம் இலைமலம் தான் ஈழமலம் சொல்லும் போதே எங்களுக்கு பிடிக்கல. அதிமுக நாங்களும் ஓட்டு கேட்டோம் 2014ல. என்ன கட்சியை ஆரம்பிச்சுட்டு நம்ம எல்லாத்தையும் திட்டுறோம், அப்புறம் எதுக்கு போய் ஓட்டு கேட்கிறோம் அப்படின்ட்டு. இவருக்கு அந்த மேடை ஒரு காசு கொடுத்தது எல்லாமே அதிமுக தான்.
இல்ல எனக்கு ஓகே, எனக்கு அதான் கேள்வி. இப்ப நீங்க என்ன சொல்றீங்கன்னா காசு கொடுத்தது முழுக்க அதிமுக அப்படின்னு சொல்றீங்க. அந்த நேரத்துல வந்து திமுகவையும் காங்கிரஸையும் தோங்கடிக்கணும், இதுதான் முதன்மையான இலக்கு என்பதாக அவர்கள் கருதி கொண்டு தேர்தலில் நிக்கல. அவங்க வந்து 2011ல நின்றுக்கலாம், அன்னைக்கு இருந்த அந்த எழுச்சியை பயன்படுத்தி இருக்க முடியும். ஆனா அவங்க செய்யல. 2014ல அவங்களுக்கு எதிரில் ஆளே இல்லை. காங்கிரஸோ திமுகவோ செல்வாக்கு இழந்து போயிருந்தது, 2G பல்வேறு பிரச்சனைகள்ல, அப்பவும் நிக்கல. ஆனா அதிமுகவுக்கு தொடர்ந்து பிரச்சாரம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. தன்னுடைய சொந்த கட்சியின் நலனை தியாகம் பண்ணி அதிமுகவுக்கு வேலை செய்யணுங்கிற தேவை என்ன வந்தது?
ஐயா அவர் என்ன சொன்னாரு, அந்த அம்மாவுக்கு வயசானவங்க பொண்ணு உடல்நல முடியல, இவங்க இறந்துட்டாங்கன்னா அந்த கட்சிக்குள்ள இருக்க முன்னாள் அமைச்சர்கள் அவற்றை வந்து சேரும்ட்டு இவரோட கணிப்பு. அவர் சும்மா எங்களை சொல்றாரு, இப்பயே அதிமுக என்னை கூப்பிடுறாங்க, நீங்க அடுத்த கட்டத்துக்கு வர தலைவர் அந்த அம்மா உருவாக்குவாங்களா? இவர் எங்கிட்ட சொல்றாரு. அதுக்கு பின்னாடி இப்ப அந்த விஜயகாந்த் ஆக்டிவா இருக்கும் போது எங்கிட்ட சொல்றாரு, தம்பி அதிமுக திமுக அப்புறம் பாத்துக்கலாம், விஜயகாந்த் கிட்டத்தட்ட 10% ஓட்டு நெருங்கி வர அவனை முதல் இழுத்துறதா அவங்களோட நோக்கம் விஜயகாந்த் அப்படின்ற மாதிரி அவர் உடல்நல முடியாம போயிட்டாரு. இவரோட நோக்கம் ஐயா அவர் முழுக்க முழுக்க இன்னைக்கு விஜயகாந்த் இறந்தவன அவர் மையன் இன்னைக்கு ஜெயிச்சிருக்கலாம் அப்படின்றத சொல்றாரு. அப்பனா அந்த தொகுதியில நீ எதுக்கு வேட்பாளர் போட்ட? போட்டின்னு வந்துருச்சுன்னா நீங்க ஜெயிக்கிறதானே பாப்பாங்க, என்ன விட்டா கொடுக்க முடியும் யாரும்? அந்த அம்மையார் சொல்ற மாதிரி அவங்க அம்மா சொல்ற மாதிரி ஒரு சின்ன பையன் விட்டு கொடுத்துக்கலாம்னா தேர்தல் களத்துல என்ன சின்ன பிள்ளை பெரிய பிள்ளை, வயசா என்னோட பிள்ளையா இருந்தாலும் வயசான ஆளும் களத்துல நின்றா இப்ப இவர் சொல்றாங்க உதயநிதி முதலமைச்சரா துணை முதலமைச்சரா எதுக்கு ஆறாருன்னு. உதயநிதி அந்த நிக்கிற இடத்துல போய் நில்லுங்க, தைரியம் இருந்தா. நீங்க எல்லாம் ரோசமான ஆளு, தமிழ வீரம் தானே நீங்க சொல்லி என்ன நானு போய் நில்லுங்க, அவரை தோக்க வைங்க, தோத்தா எப்படி ஆக முடியும்? அவர் என்ன இன்னைக்கு நிதியமைச்சர் மாதிரி அவர் போய் மேல மேல கொண்டு வந்து உள்ள அமைச்சரா கொண்டு வராங்க. மக்களை சந்திச்சு தானே வராரு. மக்கள் நீங்களும் சந்திக்க, மக்கள் உங்களை ஏமாத்த உங்களை நம்பல. இவர் சொல்றாரு மதுவை பத்தி எல்லாம் சமயத்துல பேசுறாரு. இவர் பக்கத்து அறையில அரை போட்டுக்காக குடிச்சுக்கிட்டு இருப்பாங்க என் மாநில பொறுப்புல இருக்கிறவங்க. இப்ப அவர் ஒருத்தர் கூட இறந்துட்டாரு, அவர்லாம் பக்கத்துல பாட்டிலோட நிக்கிறாரு. இவர் என்கிட்ட சொல்றாரு, தலைவருக்கு முன்னாடி அவர் மது அருந்துவாரு, தலைவருக்கு முன்னாடி மது அருந்துனாலும் பொட்டுலேயே போட்டிருப்பாங்க. அப்ப என்ன இதே ஐயா வைகோ ஐயா கூட இருக்க யாரா குடிப்பாங்களா? அண்ணன் திருமாவளவன் அண்ணன் கூட இருக்க யாராவது பொறுப்பாளர் குடிப்பாங்களா? அது பக்கத்து அறையில கூட கூட சேர்ந்து. அப்புறம் நீங்க மதுவை பத்தி விஜயகாந்த் குடியாருன்னா நீங்க முதல் ஒழுக்கமா இருக்கணும்ல. அது எங்களுக்கு வலிக்கு மனசுக்குள்ள. பகல் ஃபுல்லா குடிக்கிறது, சாயந்தரம் குளிச்சு மேக்கப் போட்டு பப்புனு ஏறுற மாதிரி மேடையில போய் நீ புரட்சியாளர் மாதிரி பேசினா போதுமா? அந்த உறுதிமொழி எடுக்கிறீங்கன்னா அந்த உறுதிமொழி சரியா இருக்கணும்ல. நான் அந்த கட்சிக்கு வந்து 2015ல 2000 திருமணம் முடிஞ்ச உடனே என் திருமணத்தை அவர்கிட்ட நடத்தி வச்சாரு. 2015ல தலைவர் பிறந்த நாள் அன்னைக்கு நானே என் மனைவி மச்சினி 3 பேரும் உடல் தானம் பண்ணியிருக்கோம். இந்த உயிர் இருக்கிறது இந்த உடல் எனக்கு சொந்தம், செத்துட்டா உடனே மருத்துவமனை கொடுத்துட்டு போடுவேன். இவர் பண்ணியிருக்காரு, அவர் ரத்த தானம் பண்ணியிருப்பாரு. அவரு இவர் பேசுறதுக்கு என்னங்க தகுதி இருக்கு? ஐயா முத ஒண்ணு பேசுறவன முத நம்ம கடைபிடிக்கணும். நான் சாதியை நினைச்சு சாதியை பத்தி பேசுனேன்னா நான் சாதி பார்க்க கூடாது. என் பையனை கொண்டு போய் அரசு பள்ளிக்கூடத்துல சேர்த்திருக்கேன் சாதி போடாம. உங்க பையனை கொண்டு போய் தனியார் பள்ளிக்கூடத்துல 25 லட்சம் 50 லட்சம் சொல்லி டொனேஷன் கட்டி சேர்த்திருக்கீங்க. அது எனக்கு அமெரிக்க பள்ளிக்கூடம்ன்றாய. அது பள்ளிக்கூடத்தை பார்க்கும் போது இவங்க இப்படி ஒண்ணு இருக்கா தமிழ்நாட்டுல இருக்கான்னு எங்களுக்கு தெரியல. ஏன் பிச்சை எடுத்தே வாழ்றோம்ன்றீல்ல? பிச்சை எடுத்து வாழ்றவங்களுக்கு எதுக்கு காசு? எப்படி நீ சொல்ற மாயாண்டி படத்துக்கு அங்கிட்டு ஒண்ணும் ஓடல, அந்த படத்தை இன்னைக்கு யாரும் சொல்றாண்டி உங்கள்கிட்ட ஏது இவ்வளவு காசு? 2.5 லட்சம் ரூபாய் வாடகை கொடுக்குறீங்க, ஒரு 50,000 வாடகைக்கு உங்களால இருக்க முடியாதா? எங்கிட்ட கார்ல 4 கார்ல கூட்டிட்டு போனா அவே வரல இவே வரல தம்பி 10 கார்ல போனாலும் திரும்பி பார்ப்போம்னு சொல்லி எங்களை ஐயா கார் இருக்கும், டீசல் காசு இருக்காதுங்கய்யா. இவர் வாட்டுக்கு இவர் வந்தாருன்னா ஒரு சொகுசான அறையில தங்க வைக்கணும், இவர் நாட்டுக்கு ஒளி காடை கதுவாளி இதெல்லாம் வேணும், இவர் கூட 10 பேர் வரானா அவங்களுக்கு பண்ணணும். போகும்போது உங்கள்ட்ட காசு இருக்காடான்னு கூட கேட்க மாட்டாரு. இங்க இல்ல, முழுக்க முழுக்க எல்லாம் தான். காரைக்குடியில ஒரு நாள் ஏதோ நாட்டுக்கோழி குழம்பு தண்ணி ஆகி போச்சு, இதுக்குதான் காரைக்குடி கூட்டத்துக்கே வர மாட்டேன், இவங்க வந்து ஒழுங்கா சாப்பாடு போட மாட்டாங்க. இவர் ஆனா காமராஜரை பத்தி பேசுறாரு. இப்ப திருச்சியில வந்து அவர் பூண்டோட வழங்கும் போது நமக்கே என்னடா எல்லாரும் போயிட்டாங்கன்னா இப்ப என்ன நினைக்கிறாரு, அவருக்கு உடல்நலம் சரியில்லை அப்படின்றதுனால இவன் நாளைக்கு கேள்வி கேட்கிற எவன் இந்த தலைமைக்கு வரக்கூடாது அப்படின்றதுனால நாளைக்கு இறந்துட்டாலும் நம்ம வீட்டுல மனைவி கொடுத்தாங்கன்னா அப்படியே சும்மா ஒரு கட்சி மாதிரி வச்சுட்டு நீங்க விஜயகாந்த் இருந்தோம்னா அந்த அம்மையா இருக்காங்களா அது மாதிரி கொண்டு வர்றாரு. ஒரு கட்சினா தளபதிகள் முக்கியம். இப்ப பிறகு தலைவர் இருந்தாருன்னா தலைவர் மட்டும் போராட முடியாது, தலைவருக்கு தளபதிகள் வேணும். இந்த கட்சியில யார் தளபதிகள் யாரா சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. இடும்பாவனம் கார்த்தி தம்பி அவன் அலுவலகத்திலே கிடக்கிறதுனால அவனை தவிர வேற யாரு அந்த கட்சியில சொல்ற ஒரு செயல்படுற ஆளை சொல்லுங்க பார்ப்போம்.
ஏன் இல்லையே?
அதெல்லாம் சும்மா ஐயா இந்த கட்சியில இருக்கிறது நேரங்காலம் வயது எல்லாம் போச்சு. எப்படி சொல்றது, இளமை காலம் போய் இன்னைக்கு வர நான்லாம் வாடகை வீட்டுல தான் இருக்கேன் இந்த கட்சியினால. இல்லைன்னா நேரம் நாங்க இருந்தோம்னா எங்கிட்ட ஒரு வீடு வாசல் கட்டி எங்கிட்ட ஒரு வந்துருப்போம். கட்சிக்கு கார் வேணும்னு கார் வாங்கி வச்சிருக்கோம். ஏன்னா தம்பியில ஏத்தக்குள்ள வண்டி வேணுமே அப்படின்ட்டு. ஆனா தங்களை நான் யோசிக்கல. வண்டிக்கு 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 இன்சூரன்ஸ் கூட போடாம ஓடிட்டு தெரியும். டோல்கேட் கட்டுறது கட்ட மாட்டோம், நாங்க கட்டுறோம்னு சொல்லி வித்து முறை பேசிட்டு போயிடுவோம். ஆனா டீசல் போட்டா தானே வண்டி ஓடும். இவர் சொகுசா காத்துக்கிட்டு கூட்டம் பேசி முடியறதுக்கு முன்னாடி ஏசியை போட்டு ஸ்டார்ட் பண்ணி அவர் கொஞ்சம் கூட வெக்கையில இருக்க மாட்டாரு. இப்ப அருணகிரி வந்திருக்கும் போது அவங்க மய வேசி இல்லாம இருக்க மாட்டேன்னு, போ காருக்குள்ள போ, நீ காரை ஸ்டார்ட் பண்ணி உள்ள காரை வை தம்பி அப்படின்னு. ஏன் இதே வெங்காயத்தை குடிச்சுக்கிட்டு அருணகிரில கடந்தா நீ மேடையில பேசுறீல்ல, காமராஜரை பத்தி பேசுறீல்ல, கக்கனை பத்தி பேசுறீல்ல, அதை பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? கட்சிக்காரன் சிறையில இருந்து சிறைக்கு போனேன்னா அவங்க கட்சிக்கு பிரச்சனைக்கு போயிருக்கும் போது அது என்னன்றா கேட்கணும்ல. உண்ணாவிரத்துக்கு வரும்போது என்னை முடிக்க சொன்னா முடிக்க மாட்டேன்னு சொல்லும்போது தம்பி உன்னை மாதிரி 10 பேர் கூட கட்சிக்குள்ள இருக்க மாட்டான்டா அப்படின்னாரு. இந்த 10 பேருக்குள்ள இருக்க மாட்டேன். இன்னைக்கு நான் எதுக்கு வெளியே வந்தேன்? என்னை அவர் நீக்கலாம் இல்ல, நானா வெளியே வந்தேன், கட்சியாவது மயிராது அப்படின்ட்டு. உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு வெல்ற நோக்கம்லாம் இல்லைங்கய்யா. இவருக்கு தேவை தேர்தல் வந்தா ஒரு இடைத்தேர்தல் வந்தா 100 கோடிக்கு மேல வசூல் பண்ணிடுவாருங்க வெளிநாட்டுல இருந்து. ஆனா அவர் ஒரு கோடி கூட செலவழிக்க மாட்டாரு. ஒரு சொகுசான அறையில போய் படுத்துக்கிடுவாரு. ஆனா இவங்க நாங்கெல்லாம் அந்த ஆர்கே நகர் தினகரன் நிற்கும் போதெல்லாம் நாங்க போய் இடைத்தேர்தல் ஒரு மண்டபத்துக்குள்ள அப்படியே ஒருத்தர் தலைக்கு மேல தலைக்கு மேல அப்படியே காலை நீட்டுறது கூட தலைக்கு மேல தலை அடிச்சுக்கிட்டே படுத்திருப்போம். ஒரு எந்திரிச்சு போக முடியாது. இதுக்காண்டியே வந்து நான் கூட அப்படியே படுத்திருப்பேன், எந்திரிச்சு போயிட்டு வர முடியாது, கழிவறை போனோம்னா எந்திரிச்சு வர முடியாதுன்றக்காண்டி காலை நாளா 3 மணிக்கு எந்திரிச்சு குளிச்சிருவேன். ஏன்னா எல்லாரும் ஒத்தாப்புல போய் ஒரு 5 பாத்ரூம்ல எத்தனை பேர் குளிக்க முடியும்? ஆனா இவர் சொகுசா மேக்கப் போட்டு சாயந்தரம் வந்துருவார். நாங்க தெரு தெருவா துண்டறிக்கை அடிச்சு கத்திக்கிட்டு கோஷம் போட்டுக்கிட்டு இவர் முழுக்க முழுக்க இன்னைக்கு 1000 ரூபாய் பெண்களுக்கு நிதி கொடுக்கறத அவர் கொச்சப்படுத்துறாரு. இவர் முழுக்க முழுக்க இவர் பாருங்க, இவர் துளி திட்டம் சொல்லி தொகுதிக்கு 10 பேர் கேட்டாரு. ஒரு சட்டமன்ற தொகுதி 10 பேர் கொடுங்கப்பா அப்படின்ட்டு. அப்படி நாங்க உங்களை தம்பிகளை வந்து யாராவது வெளிநாட்டில் இருக்க சம்பாதிக்கிற ஆளுகளா பார்த்து கிட்டத்தட்ட ஒரு 7 பேர் கொடுத்தா அந்த துளி திட்டத்துக்கு தஞ்சாவூர்ல தான் போட்டிருந்தாரு. அந்த துளி திட்டத்துக்கு பார்த்தா ஊ இப்படி கையை கூட்டிக்கிட்டு கத்திக்கிட்டு, ஏன்னா அவருக்கு தேவைங்கய்யா நம்மளோட அப்படியே வார இளைஞர்களை அப்படியே மூலச்சொல்லி பண்ற மாதிரி அண்ணன் எப்படி பேசுறா அப்படி பேசுறாரு, என்ன பேசுறாரு அப்ப முழுக்க முழுக்க பையா இயற்கை விவசாயத்தை பத்தி நம்மளால பேசுனாரு, அதை மேடையில பேசுவாரு, எங்களுக்கு தெரியாது. இன்னைக்கு பேசுறத அன்னைக்கே பெரியார் பேசியிருக்காரு, அன்னைக்கே அண்ணா பேசியிருக்காரு, கலைஞர் பேசியிருக்காரு, எங்களுக்கு தெரியலையே. நாங்க குதிரைக்கு கலியாளம் போடும்போது நம்ம மாத்திரம் சரியான தனிச்சு நிக்கிறோம். அப்படி இப்ப புத்தகங்களை வர படிக்கும் போதே தெரியுது. நாங்க அந்த கட்சிக்குள்ள இருக்கும்போது தலைவரை பத்தி பிரபாகரனை பத்தி புத்தகம் படிச்சு தெரியும், அண்ணனை தெரியும். மத்ததை யாரையுமே நாங்க சட்டம் பண்ணிக்கிற மாட்டோம். கம்யூனிஸ்ட் கட்சியா கூட்டணி போயிடுவார், விடுதலை கட்சியா கூட்டணி போயிடும், இவங்கெல்லாம் போயிடும். அம்மா அண்ணன் தானே தனிச்சு நிற்பாரு. நம்ம இல்லைன்னா நம்ம மரம் வைக்கிறோம், நம்ம இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு தலைமுறை நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம். அது மாதிரி நம்ம பிள்ளைய காலத்துல கட்சி நல்லா இருக்கும். இந்த கட்சி நம்ம கட்சி, கட்சியை நினைக்கல, அது எங்க குடும்பமா நினைச்சோம். இன்னைக்கு அதனாலதான் வலிக்குது, வேதனையப்படுறோம்.
எனக்கு இது புரியுது. இப்ப naam tamilar katchi கொள்கை நல்ல கொள்கை, தலைமை சரியில்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறீங்க. தலைமை சுத்தி இருக்கிறவங்களும் சரியில்லைங்கிற விமர்சனங்களும் இருக்குது. அடுத்த கட்ட தலைவர்கள் இல்லைங்கிறதும் நீங்க சொல்றீங்க. ஸோ கொள்கை சரியான கொள்கை அப்படின்றத நீங்க ஏத்துக்கிறீங்க. naam tamilar கட்சினாலே திராவிடத்தை ஒழிப்போம், திமுகவை ஒழிப்போம், திராவிட அரசியலை ஒழிப்போம், மாற்று அரசியல் naam tamilar தான், இப்படிதான் அவங்க பேசியிருக்கிறாங்க. திராவிட அரசியல் எதிர்ப்பு அப்படிங்கிறதுக்குள்ளேயே 10 ஆண்டுகளாக பழகி வந்த நீங்கள் எப்படி திமுகவுக்குள்ள போனீங்க? நீங்க மட்டும் போல பல லட்சக்கணக்கான பேர் naam tamilar கட்சியிலிருந்து வெளியே வந்தவர்கள் திமுகவுக்கு போயிருக்கிறாங்க. எனக்கு ஆச்சரியமா இருந்தது, திமுக வெறுப்பில் பேசி வளர்ந்தவர்கள் எப்படி திமுகவுக்கு போனாங்க அப்படின்றது.
ஐயா, இந்த முதலமைச்சர் வந்தோடனே என்ன சொன்னார் தெரியுமா? மக்கள் எனக்கு ஓட்டு போடாதவங்களும் ஏன் போடலன்னு வருத்தப்படுற அளவுக்கு என்னோட ஆட்சி இருக்கும்னாரு. இன்னைக்கு 1000 ரூபாய் கொடுக்குறாரு, திமுக கட்சிக்காரருக்கா கொடுக்குறாரு அவரு. எல்லாருமே யாரு ஏழ்மையா இருக்காங்களோ கிட்டத்தட்ட 1,15,00,000 பேருக்கு கொடுக்குறாங்க. இன்னைக்கு மாணவர்களுக்கு மாதம் 1000 ரூபாய் கொடுக்குறாரு, மாணவிகளுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறாரு. ஐயா, அரசு யாரு செஞ்சாலுங்க ஐயா நல்லது செஞ்சா வரவேற்கணுங்க ஐயா. இவருக்கு கட்சி நாம் தமிழர்ன்ற கட்சியை இயக்கி அந்த கட்சியோட இது கொடுத்தது ஆடிட்டர் குருமூர்த்தி. அவருக்கு இவருக்கு என்ன சம்பந்தம்? அந்த சேப்பாக்கா ஸ்டேடியத்துல கருப்பு கொடி செருப்பு கொடி எரிஞ்சதுக்கு அவங்க வழக்கை எஃப்ஐஆர் போடாம நைட்டோட நைட்டை 10 மணிக்கு விட்டாங்க. ஏன்னு கேட்டா, நான் அப்பா இருக்கிறதுல தமிழிசையை காட்ட அவர் பொண்ணார்ட்டெல்லாம் பேசி அவங்க எஃப்ஐஆர் போடாம வெளியே வந்திருக்காங்க. அப்ப முழுக்க முழுக்க பிஜேபியோட இதுதாங்க ஐயா. நான் முதல் சொல்லும் போது கட்சிக்குள்ள இருக்கும் நாங்க நம்பல, இவங்கெல்லாம் வளர்ச்சி பிடிக்காம சொல்றாங்கட்டு. அப்புறம் எங்கனாலேயே உணர முடியுதுல ஒண்ணு ஒண்ணு பார்க்கும் போது குருமூர்த்திக்கு இவருக்கு என்ன, அதுக்கு ஏதாவது மறுப்பு பேசியிருக்காரா அவரு? இல்ல குருமூர்த்தி நான் இல்லைன்னு சொல்லியிருக்காரா? அது முழுக்க முழுக்க நீங்க எப்படி ஓபிஎஸ் ஐயா போய் தர்ம யுத்தம் நடத்தும்போது குருமூர்த்தி சொல்றதை கேட்டாரா? அதே கணக்கு தான் அது. இவங்களோட நோக்கம் பிஜேபி நேரடியா வந்து இங்க திராவிட கட்சி திராவிடத்தை ஒண்ணும் பண்ண முடியல அப்படின்றனால இங்க தமிழ் தேசியம்ன்ற போர்வையில வந்துதான் இவரே பெரியார் என்ன சொன்னாரு, பழைய பேச்சில் எடுத்து கேட்டு பாருங்க, எல்லாமே இருக்கு. இன்னைக்கு ஏன் மாத்தி பேசுற அப்படின்னா முழுக்க முழுக்க இன்னைக்கு எடப்பாடி காசு கொடுக்குறாருன்னா அவர் பிஜேபி சொன்னதுனாலதான் அந்த இதுல கொடுத்தாரு. இவர் மத்ததுல ஐயா முழுக்க முழுக்க பணம் மட்டும்தாங்க ஐயா. இது காங்கிரஸ் திமுக அவங்க பிஜேபிக்கு என்ன வேற வேற என்ன பிரச்சனை? பிஜேபி என்ன, காங்கிரஸ் வரக்கூடாது, திமுக இங்க திமுக இருக்கிறத பிஜேபி வர முடியாது. அப்ப இவங்களோட நோக்கம் என்ன? அப்ப என்ன செய்யணும்னா நிச்சயமா தமிழ் தேசியம் பேசு, இளைஞர்கள் இது ஒண்ணு. இப்ப நிறைய பேர் நாம் தமிழர்ல இருந்து பிஜேபிக்கு போறானே, அது எப்படி போறான்னு தெரியல. நாங்க இதுல திமுக வந்ததுக்கு சமூக நீதியை பத்தி பேசுறோம், ஜாதி மறுப்பை பத்தி பேசுறோம். என் மயனை கொண்டு போய் சாதி மறுப்பு சாதி போடாம தான் பள்ளிக்கூடத்தை சேர்த்திருக்கேன் அப்படின்ற மாதிரி சில கொள்கைகளை பேசணும்னா அது ஐயா அதே தெரியல. எங்களுக்கு நாங்க மனநலம் பாதிக்கப்பட்ட மாதிரி இருந்திருக்கோம் அந்த கட்சிக்குள்ள. இப்ப அந்த பெரியார் புத்தகம் அண்ணா புத்தகம் எல்லாம் படிக்கும் போதெல்லாம் அவங்க எல்லாம் அப்பெல்லாம் பேசும்போது எவ்வளவு தப்பு பண்ணியிருக்கோம்னு தெரியுது எங்களுக்கு, இப்பதான் தெரியுது. ஆனா இவருக்கு தெரியும், ஏன்னா அதுலயே பயணிச்சவர் இவர், பெரியார் இதுலயே பயணிச்சவர். அன்னைக்கு கிருஷ்ணரை பிள்ளையார எல்லாம் திட்டினவர். இன்னைக்கு வந்து வேலை தூக்கிக்கிட்டு அப்பயே நினைச்சோம் என்னடா சம்பந்தமே இல்லாம இவர் நிறைய பேர் கட்சிக்கு உள்ள போகும்போது பார்த்துட்டு பொட்டெல்லாம் அடிப்பாங்க. நான் சந்தன போட்டு எப்பயுமே வைப்பேன். ஆனா அப்படி போறவங்க இவர் திடீர்னு வேலை எடுத்தாருன்னா பிஜேபி வந்துருவாங்கடா, வளரக்கூடாது, நம்ம வந்து நம்ம எடுப்போம் அப்படின்ற மாதிரி எடுத்தாரு. அப்படிலாம் இல்லை, ஒரு முழுக்க முழுக்க திராவிட கட்சிகள் இங்க காங்கிரஸ் பெருசா இல்லைனாலும் திமுக இங்க வரக்கூடாது. அவரோட நோக்கமே முழுக்க ஐயா ஆளுங்கட்சியா இருக்கும்போது இப்ப எதிர்ங்க பரவாயில்ல பாராட்டலாம். 10 வருஷம் திமுக எதிர்கட்சியா இருக்க, ஒரு ட்ரிப் எதிர்கட்சியோட இல்லாம தேமுதிக இருந்தார். அப்பயும் இவர் திமுக தான் பேசுவார். முழுக்க முழுக்க இவருக்கு இவர் வீடு கட்ட முடியாம இருக்காரு. நான் வாடகை வீட்டுல இருக்கிறதுல இருந்து லூசு போய் எனக்கு தெரிஞ்சுட்டா ஒருத்தர் வீடு கட்ட வச்சிருந்தா 5 லட்சம் ரூபாய் அனுப்பிட்டேன். ஆனா நீங்க ஏதாச்சும் அப்படின்னா இது மாதிரி எத்தனை பேர் அனுப்பியிருப்பேன் ஐயா? அது லட்சக்கணக்கான பேர் யார் வெளிநாட்டுல இருக்கிறதெல்லாம் இந்த கட்சிக்கு முழுக்க முழுக்க எப்படின்னா தங்க மூட்டை ஒரு வார்த்தை மாதிரி அது என்ன நினைக்குதுன்னா அண்ணன் வந்தா மாற்றம் வந்துடும் நினைக்குதுங்க. தெரியல. இன்னமும் எங்கிட்ட நான் பேசும்போது என்ன நினைக்குது, அண்ணே நீ எதுவும் பேசிடாதீனே, நம்ம வளர்த்த கட்சி நீங்களே அழிச்சிடாதீங்க அப்படின்னு. ஒரு கட்டத்துக்கு மேல நிப்பது விலகும் போது ஒருத்தலா விலகும் போது என்னன்னா எல்லாத்தையும் நீக்கி விட்டுட்டு போய் என்னோட போறாரு. இப்ப அப்ப என்ன நினைக்கிற, அப்ப இந்த கட்சியில யாரு பிறகு இப்ப நாளைக்கு நல்லா இருக்கட்டும், நாளைக்கு திடீர்னு ஒரு ஏதாவது ஆயிருது, அவருக்கு பின்னாடி யாரும் சொல்லுங்க பார்ப்போம். அவங்க வீட்டுக்காரமா கொண்டு வந்தா வேற யாருமே இல்லைங்கய்யா. முகம் தெரிஞ்ச ஆளு. இப்ப இன்னைக்கு ஊடகத்துல உட்காந்து பேசுறதுக்கு யாராவது ஆள் இருக்கா? முதல்ல ஒரு கல்யாணம் தான் ராஜீவ்காந்தி ஒரு பேசும்போது நான் வளர்த்து விட்டு வளர்த்து விட்டு இப்ப வேணா அவங்க என்ன செத்தா போயிட்டாங்க. அவங்க ஒரு ஆளுக்கு ஒரு கட்சியில தானே இருக்காங்க. இன்னைக்கு திமுக அவ்வளவு பெரிய கட்சியில தான் இருக்காங்க, மாணவர் அணி தலைவரா தானே இருக்காப்ல. அப்புறம் ஏன் உங்க கட்சிக்குள்ள உங்களுக்கு நீங்க அப்பெல்லாம் நினைக்காது. நாங்க இந்த கட்சிக்குள்ள வந்தா தலைவரை நேசித்து கட்சிக்கு வந்தோம், உங்களை பிடிச்சலாம் கட்சிக்கு வரல. இன்னைக்கு உங்க கட்சியில இருக்கும்போது கூட தலைவர் படத்தை பச்சை குத்தல, உங்க கட்சியை விட்டு விலகிட்டு சாகுறவரை நான் இன்னைக்கு திமுக இருந்தாலும் நான் சித்தப்ப என் மேல புத்திர கொடி விடுதலை புலி கொடியா தான் இருக்கும். நான் வாக்கு கொடுத்திருக்கேன், என் மேல புத்திர கொடி புலிக்கொடி தான். நான் கட்சின்றது நான் இன்னைக்கு ஒரு முதலமைச்சர் செயலோட செயல்பாட்டை பத்தி நான் வந்திருக்கேன் கட்சிக்கு. கட்சி எனக்கு பிடிச்சிருக்கு. ஒரு அண்ணாவை பேச்சு, கலைஞர் ஐயா பேச்சு, அவர் பெரியார் சிந்தனையில பிடிச்சி இன்னைக்கு வந்திருக்கேன். இன்னும் சாகிற வரை திமுக தான் இருப்பேன். ஆனா செத்த அன்னைக்கு எனக்கு பொத்துறது என் மேல புலிக்கொடியா தான் இருக்கும். நான் அப்படி எல்லாம் போயிட்டு ஐயா உனக்கு இருந்தா உண்மையா இருக்கணும், உழைப்பை கொடுக்கணும். ஐயா நான் ஒரு மாவட்ட செயலாளர், மாவட்ட நானா கேட்டா கொடுத்தாரு அவரு, அவராத்தையும் கொடுத்தாரு. நான் இங்க யாருமே இல்லைங்க செயல்பட்டு இன்னைக்கு நான் இல்லைனாலும் இங்க கூட்டம் நடத்துறீங்கன்னா என்ன அர்த்தம்? நாங்க விதைச்சு விட்டது. நீங்க இன்னைக்கு வந்து சொகுசா உட்காந்துக்கிட்டு எங்க பாவம்ல உங்களுக்கு சும்மா உங்களுக்கு நல்ல சாயே வராது. நான் நெஞ்சில கையை சொல்றேன், நான் தலைவன் நேச்சவன், மாவீரர்கள் நான் உணர்ந்தவன். நான் மாவீரர்கள் ஒருத்தன் இறந்துட்டாங்க பழிவாங்கன்ற அத்தனை லட்சம் பேர் இறந்தது உண்மை. உங்களுக்கு ஒருத்தனுக்கு ஒருத்தனா சவாலன்னு பாருங்க. ஆனா இவர் சீமானுக்காண்டி உயிரை கொடுத்திருப்போம். நாங்க உண்மையா இருந்திருந்தாருன்னா அவரை யாரா சுட வந்தா கூட குறுக்க விழுந்து நாங்க செத்துருப்போம், சீமானை காப்பாத்திருப்போம். ஏன்னா அண்ணே நம்ம செத்தாலும் பரவாயில்ல, இந்த இனத்துக்கு அண்ணன் வேணும்ன்ற நினைச்ச அளவுக்கு இருந்தோம். நீ ஆனா உனக்கு மேல நாங்க வீழ்ந்துடக்கூடாதுல்ல. நீ என்ன நினைக்கிற, நாங்க விரட்டி விட்டா நாங்க போய் வீட்டுக்குள்ள அப்படியே வாயை பொத்திட்டு உட்காந்துக்கணுமா? சும்மா இருந்தோடனே இப்படி இரு அப்படி இருன்னு சொல்லி உசி பேசிட்டு விட்டு தலைவரை கொள்கையை ஏத்துவா தத்துவத்தை ஏத்துவா சொல்லி தத்துவத்தை ஒழுங்கா கடைபிடிக்கலாம். இன்னைக்கு என்னோட மயில வந்து திமுக கொடியிலே இருக்கு, தலைவர் படம் தான் இருக்கு. ஏன்னா என்னோட சொந்தக்காரு, என்னோட இது எனக்கு குலசாமி மாதிரி. ஒருத்தவங்களும் பிடிச்ச இஷ்ட தெய்வத்தை வச்சுக்கணும், நான் என் சாமி மாதிரி வச்சிருக்கேன். ஏன்னா இன்னைக்கு அவரை வச்சுதான் நான் ஒழுக்கமா இருக்கேன். அவரை பத்தி தெரிஞ்சு படிச்சவனே ஒழுக்கமா இருக்கேன்னா நீ அவரை 2 நிமிஷமா சந்திச்சி இல்லை, ஒரு புகைப்படம் எடுத்தி இல்லை, தலைவரை பாத்தி இந்த இனத்துக்கு உண்மையா இருந்திருக்கிறதா இல்லையா? இன்னைக்கு நான் சொல்றேன், இங்க திராவிட கட்சிகள் தான் இங்க இருக்கும் தமிழ்நாட்டுல. நீ பிஜேபி தலையில இருந்தாலும் சரி, எந்த நடிகர்கள் வந்தாலும் சரி, இங்க ஒண்ணும் பண்ணாது. இன்னைக்கு ஏன் என்னோட கணிப்பு இன்னும் 15 வருஷத்துக்கு குறைஞ்சபட்சம் திமுக தான் ஆளுங்கட்சியா. 2026 அவர் தான், அவரு முக ஸ்டாலின் கூட 200 தொகுதி, 200க்கும் மேற்பட்ட தொகுதி ஜெயிக்கும்.
நம்ம நிகழ்ச்சியின் இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். நிறைய விமர்சனங்களை சொல்லியிருக்கிறீங்க, உங்களுடைய ஆதங்கத்தை கோபத்தை வெளிப்படுத்தியிருக்கிறீங்க. கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றிங்கய்யா.
நேயர்களே, மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.